அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Z-10ME helicopter. இந்த ஹெலிகாப்டரை PAKISTAN அவங்களோட மிலிட்டரியில் வந்து கொண்டு சமீபத்தில் வந்து சேர்த்துருக்கிறார். இதை சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி வந்து கேட்டால், இந்த ஹெலிகாப்டர் சைனாவினுடைய உள்நாட்டு தயாரிப்பு. இந்த ஹெலிகாப்டரில் 16 ஆன்டிடேங்க் ஏவுகணைகள் மற்றும் 32 டியூப் ராக்கெட்டுகள், அது மட்டுமல்லாமல் TY-90 வானிலிருந்து ஏவக்கூடிய வந்து ஏவுகணைகளையும் கொண்டு சென்று அதி துல்லிய வந்து தாக்குதல் வந்து நடத்துறதுக்கு ஒரு வலிமை பெற்ற ஒரு ஹெலிகாப்டர் வகைகளில் இந்த ஹெலிகாப்டரும் வந்து உள்ளடங்குகிறது. இந்த ஹெலிகாப்டர் வந்து மூலம் அது மட்டுமல்லாமல் இரவு பகல் பனிக்காலங்கள்லையும் சரியான இலக்குகளை இனங்கண்டு ரேடார்களோட வந்து உதவிகளோட அதி துல்லியமான முறையில் தாக்குதல் வந்து கொண்டு நடத்துறதுக்கும் வலிமை பெற்ற வந்து ஹெலிகாப்டராக இந்த ஹெலிகாப்டர் வந்து கருதப்படுகிறது. இந்த ஹெலிகாப்டர் PAKISTAN வந்து ஆர்மியில வந்து சேர்த்திருக்கிறது. அந்த இராணுவ வலிமையை வந்து கொண்டு அதிகரிச்சிருக்கிற வந்து ஒரு நிலையை தான் வந்து உலக சர்வதேச ஆய்வாளர்களால், யுத்த ஆய்வாளர்களால் வந்து கொண்டு சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஹெலிகாப்டர் வந்து மட்டுமல்லாமல் PAKISTAN ICBM என்ற வார் ஹெட்டை வந்து உருவாக்கி கொண்டு வந்து வார. அந்த ICBM வார் ஹெட் சொல்றது இன்டர் கான்டினென்டல் பேலஸ்டிக் வந்து மிசைல் வகையை வந்து சேர்ந்த இது அணு ஆயுதங்களை காவி கொண்டு வந்து சுமந்து சென்று அது துல்லிய வந்து தாக்குதல் வந்து நடத்த வலிமை பெற்ற ஏவுகணையாக வந்து இந்த இன்டர் கான்டினென்டல் பேலஸ்டிக் மிசைல் இது கருதப்படுகிறது. இவ்வகையான ஏவுகணைகள் உலக நாடுகளில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாடுகள்கிட்ட மட்டும்தான் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலின் அடிப்படையில் இருக்கிற நிலையில அந்த வரிசையில வந்து கொண்டு PAKISTANும் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து இருக்கிறது. சென் J-10 என்செல்ற வந்து கொண்டு சென்டு J-10 fighter aircraft சைனாவினுடைய இந்தியா PAKISTAN 4 நாள் அந்த யுத்தத்தில் வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தி உலகளாவிய ரீதியில வந்து இந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்டும் நிரூபிக்கப்பட்ட நிலையில இந்த ஹெலிகாப்டர் வகைகளும் PAKISTAன்ட்ட வந்து இந்த J-10 fighter ஏர்கிராஃப்டும் இருக்கிற நிலையில ஒவ்வொரு அதிநவீனமயப்படுத்தப்பட்ட வந்து தாக்குதல் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் PAKISTAN வந்து இராணுவத்தில் வந்து சேர்றது. இது இந்தியா PAKISTAN வந்து யுத்த காலத்தில் PAKISTANுக்கு ஒரு பெரும் உதவியாக இருக்கும் என சர்வதேச ஆய்வாளர்களால் வந்து கொண்டு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறார். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் செய்திகளோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.